அன்பு நேயர்களுக்கு கனிவான வணக்கம். தர்மபுரி நாடாளுமன்ற தொகுதி. தர்மபுரி நாடாளுமன்ற தொகுதி தமிழகத்தின் 39 நாடாளுமன்ற தொகுதிகளில் ஒன்று. தர்மபுரி கடையேழு வள்ளல்களில் ஒருவரான அதியமான் அஞ்சியின் தலைநகர் ஆகும். பழங்காலத்தில் தர்மபுரியை தகடூர் என்ற பெயரிலேயே அழைத்துள்ளார்கள். பிற்காலத்தில்தான் இது தர்மபுரி என மருவியுள்ளது. தகடூர் என்றால் இப்பகுதியில் அக்காலத்தில் அதிக அளவு இரும்பு கனிமங்கள் கிடைத்திருக்கின்றன. இவற்றை வெப்பப்படுத்தி தகடாக மாற்றக்கூடிய தொழில் அதிக அளவு இந்த ஊரிலேயே நடைபெற்றதால், அதாவது இரும்புகளை தகடாக மாற்றியதால் தான் இப்பகுதிக்கு தகடூர் என பெயர் வந்தது. பழங்கால தமிழர்களின் இரும்பு உருக்கும் ஆலை அமைந்த பகுதியான மயிலாடும்பாறையும் இந்த மாவட்டத்திற்கு அருகிலுள்ள கிருஷ்ணகிரி மாவட்டத்தில்தான் அமைந்துள்ளது. தர்மபுரி கிழக்கு தொடர்ச்சி மலைகளால் நிறைந்து காணப்படுகிறது. எனவே இங்கு அதிக அளவு மலை குன்றுகள் உள்ளது. விவசாய நிலங்கள் குறைவு. வறட்சி மிகுந்த மாவட்டம். ஏனெனில் இங்கு மழையினுடைய அளவும் குறைவாகவே உள்ளது. பெருமளவு தொழிற்சாலைகளும் இல்லை. பெருமளவு மக்கள் விவசாயத்தை நம்பியுள்ளார்கள். விவசாயம் இப்பகுதியில் குறைவு என்பதனால் இப்பகுதியில் உள்ள மக்கள் பெரும்பாலும் கர்நாடகா, ஆந்திரா போன்ற வெளி மாநிலங்களுக்கும் தமிழகத்தினுடைய சென்னை, கோயம்புத்தூர், சேலம் போன்ற ஊர்களுக்கும் கூலி வேலை செய்வதற்காக சென்று விடுகிறார்கள். இப்பகுதியில் படித்தோர்களினுடைய எண்ணிக்கையும் குறைவாகவே அமைந்துள்ளது. தர்மபுரி நாடாளுமன்ற தொகுதி கிராமங்கள் நிறைந்த ஒரு நாடாளுமன்ற தொகுதியாக உள்ளது. தர்மபுரி வழியாகத்தான் காவிரி ஆறு தமிழகத்தை அடைகிறது. கைக்கு எட்டும் தூரத்தில் காவிரி இருந்தும் கூட தர்மபுரி மக்களுக்கு குடிநீர் தேவைக்கு போக விவசாயத்திற்கு காவிரி நீரை பயன்படுத்த முடியாத நிலையே உள்ளது. எனவேதான் இம்மாவட்டம் இன்றளவும் வறட்சியின் பிடியிலேயே சிக்கியுள்ளது. ஒகேனக்கல் பகுதி தர்மபுரி மாவட்டத்தினுடைய முக்கிய சுற்றுலா தலங்களில் ஒன்றாக உள்ளது. இது இன்றளவும் ஊராட்சி மன்றத்தினுடைய நிர்வாகத்தின் கீழே செயல்பட்டு வருகிறது. சுற்றுலாத்துறையின் கீழ் இப்பகுதி செயல்பட்டிருந்தால் பெரும் சுற்றுலா தலமாக மாறியிருக்கும் என்பது இந்த மாவட்டத்தில் உள்ள பெரும்பாலான மக்களினுடைய கோரிக்கையாக இன்றளவும் இருந்து வருகிறது. தர்மபுரி நாடாளுமன்ற தொகுதி 1977ஆம் ஆண்டு நிறுவப்பட்டது. இந்த நாடாளுமன்ற தொகுதியில் 13,30,034 வாக்காளர்கள் இடம்பெற்றுள்ளார்கள். தர்மபுரி நாடாளுமன்ற தொகுதியில் இடம்பெற்றிருந்த சட்டமன்ற தொகுதிகள் தர்மபுரி, அரூர் தனி, மொரப்பூர், பென்னாகரம், மேட்டூர் மற்றும் தாராமங்கலம் போன்ற தொகுதிகள் ஆகும். 2008ஆம் ஆண்டு தொகுதி மறுசீரமைப்புக்கு பின்பு இந்த தர்மபுரி நாடாளுமன்ற தொகுதியின் கீழ் வரக்கூடிய சட்டமன்ற தொகுதிகள் பாலக்கோடு, பென்னாகரம், தர்மபுரி, பாப்பிரெட்டிப்பட்டி, அரூர் தனி, மேட்டூர் போன்றவைகள் ஆகும். இத்தொகுதியில் இதனால் வரையிலும் வெற்றி பெற்றவர்கள் 1977ஆம் ஆண்டு Congress கட்சியின் சார்பில் அக்கட்சியின் தலைவராக இருந்த திரு வாழப்பாடி ராமமூர்த்தி அவர்கள் வெற்றி பெற்றார்கள். 1980ஆம் ஆண்டு திமுக சார்பில் திரு கே அர்ஜுனன் அவர்கள் வெற்றி பெற்றார்கள். 1984ஆம் ஆண்டு அதிமுக சார்பில் திரு எம் தம்பிதுரை அவர்கள் வெற்றி பெற்றுள்ளார்கள். 1989ஆம் ஆண்டு அதிமுக சார்பில் திரு எம்.ஜி. சேகர் அவர்கள் வெற்றி பெற்றுள்ளார்கள். 1991ஆம் ஆண்டு Congress கட்சியின் சார்பில் அக்கட்சியின் தலைவர்களில் ஒருவராக இருந்த திரு கே.வி. தங்கபாலு அவர்கள் வெற்றி பெற்றுள்ளார்கள். 1996ஆம் ஆண்டு தமிழ் மாநில Congress கட்சியின் சார்பில் தீர்த்தராமன் அவர்கள் வெற்றி பெற்றுள்ளார்கள். 1998ஆம் ஆண்டு பமக சார்பில் இத்தொகுதியில் பாரிமோகன் அவர்கள் வெற்றி பெற்றார்கள். 1999ஆம் ஆண்டு பமக சார்பில் திரு பூத்தா இளங்கோவன் அவர்கள் வெற்றி பெற்றார்கள். 2004ஆம் ஆண்டு பமக சார்பில் திரு ஆர் செந்தில் அவர்கள் வெற்றி பெற்றார்கள். பமக இந்த தொகுதியில் தொடர்ச்சியாக 3 முறை வெற்றி பெற்றுள்ளது. 2009ஆம் ஆண்டு திமுக சார்பில் திரு தாமரை செல்வன் அவர்கள் வெற்றி பெற்றுள்ளார்கள். 2014ஆம் ஆண்டு பமக சார்பில் அக்கட்சியின் இளைஞரணி தலைவராக இருந்த திரு அன்புமணி ராமதாஸ் அவர்கள் வெற்றி பெற்றார்கள். 2019ஆம் ஆண்டு திமுக சார்பில் டாக்டர் திரு செந்தில்குமார் அவர்கள் வெற்றி பெற்றார்கள். இதனால் வரையில் தர்மபுரி நாடாளுமன்ற தொகுதியில் 12 மக்களவை தேர்தல்கள் நடைபெற்றுள்ளன. இந்த தேர்தல்களில் அதிகபட்சமாக பமக 4 முறை இங்கு வெற்றி பெற்றுள்ளது. பாமகவினுடைய கோட்டையாக தர்மபுரி நாடாளுமன்ற தொகுதி விளங்குகிறது. இப்பகுதியில் பாமகவிற்கு என்று கணிசமான வாக்கு வங்கி உள்ளது. எனவேதான் தனித்து நின்றால் கூட பமக இந்த தொகுதியில் வெற்றி பெறுகிறது அல்லது இரண்டாவது இடத்தை பெறுகிறது. பாமகவை தொடர்ந்து திமுக இத்தொகுதியில் 3 முறை வெற்றி பெற்றுள்ளது. அதாவது இரண்டாவது அதிக வாக்கு வங்கியை இத்தொகுதியில் வைத்துள்ள கட்சி திமுகவே ஆகும். Congress 2 முறை இத்தொகுதியில் வெற்றி பெற்றுள்ளது.
அதிமுக 2 முறை இத்தொகுதியில் வெற்றி பெற்றுள்ளது. தமிழ் மாநில Congress கட்சி ஒரு முறை இத்தொகுதியில் வெற்றி பெற்றுள்ளது. இத்தொகுதியில் உள்ள மொத்த வாக்காளர்களினுடைய எண்ணிக்கை 13,30,034. ஆண் வாக்காளர்கள் 6,82,875, பெண் வாக்காளர்கள் 6,47,083, மூன்றாம் பாலின வாக்காளர்கள் 76. மொத்த வாக்காளர்கள் 13,30,034. 17வது மக்களவைத் தொகுதியில் இங்கு பதிவான வாக்கு சதவீதம் 81.14% ஆகும். 17வது மக்களவைத் தேர்தல் 2019ஆம் ஆண்டு தர்மபுரி நாடாளுமன்ற தொகுதியில் நடைபெற்றது. அந்த தேர்தலின் பொழுது 15 வேட்பாளர்கள் இத்தொகுதியில் போட்டியிட்டார்கள். அவர்களில் 6 பேர் கட்சியின் சார்பிலும் 9 பேர் சுயேட்சையாகவும் போட்டியிட்டார்கள். திமுக சார்பில் டாக்டர் திரு செந்தில்குமார் அவர்கள் இத்தொகுதியில் போட்டியிட்டு 5,74,988 வாக்குகளுடன் 47.01% வெற்றி பெற்றார். அதாவது இவரை எதிர்த்து போட்டியிட்ட டாக்டர் திரு அன்புமணி ராமதாஸை விட 70,753 வாக்குகளை பெற்றிருந்தார். பமக சார்பில் இங்கு போட்டியிட்ட அக்கட்சியினுடைய தலைவரான திரு அன்புமணி ராமதாஸ் அவர்கள் 5,04,235 வாக்குகளை பெற்று 41.22% இரண்டாவது இடத்தை பெற்றிருந்தார். அமமுக சார்பில் இத்தொகுதியில் போட்டியிட்ட திரு பே பழனியப்பன் அவர்கள் 53,655 வாக்குகளை பெற்று 4.39% மூன்றாவது இடத்தை பெற்றிருந்தார். நாம் தமிழர் கட்சியின் சார்பில் இத்தொகுதியில் போட்டியிட்ட திரு ருக்குமணி தேவி அவர்கள் 19,674 வாக்குகளை பெற்று 1.61% நான்காவது இடத்தை பெற்றார். மக்கள் நீதி மய்ய கட்சியின் சார்பில் இத்தொகுதியில் போட்டியிட்ட திரு ராஜசேகர் அவர்கள் 15,614 வாக்குகளுடன் 1.28% ஐந்தாவது இடத்தை பெற்றார். தர்மபுரி மக்களின் நீண்ட நாள் கோரிக்கையாக இருப்பது குடிநீர் பிரச்சினை. அதோடு மட்டும் அல்லாமல் தர்மபுரி தொழில் வளர்ச்சியே இல்லாத ஒரு பகுதி. எனவே இப்பகுதியில் அதிக அளவு தொழில் நிறுவனங்களை உருவாக்க வேண்டும், இப்பகுதியில் உள்ள மக்களுக்கு வேலை வாய்ப்பை வழங்க வேண்டும் என்பதே இந்த மக்களினுடைய நெடுநாள் கோரிக்கையாக உள்ளது. பெரும் முயற்சிக்கு பின்புதான் காவிரி கூட்டு குடிநீர் திட்டம் தர்மபுரி மக்களுக்கு குடிநீராக பயன்படுத்தப்பட்டு வருகிறது. தர்மபுரி மாவட்டம் இன்றளவும் பின்தங்கிய மாவட்டங்களில் ஒன்றாகவே இருந்து வருகிறது. தர்மபுரி நாடாளுமன்ற தொகுதியை திமுகவும் அதனோடு அங்கம் வகிக்கும் கூட்டணி கட்சிகளுமே இந்த முறை கைப்பற்றும் என்று கருத்து கணிப்பினுடைய முடிவுகள் தெரிவிக்கின்றது. நன்றி.